அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் அவதரித்தான். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான் அவன். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். ஞானம் அளிப்பான் என்றும் நலம் அளிப்பான். ஞானம் அளிப்பான் என்றும் நலம் அளிப்பான். தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான். தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான். உடல் ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். ஓமெனும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம். உலகமெல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். ஓமெனும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம். உலகமெல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். கானல் நீர் வாழ்க்கை கடலதனை கடக்கும். கானல் நீர் வாழ்க்கை கடலதனை கடக்கும். தோணியாக வந்தே துதிக்கையால் அணைக்கும். தோணியாக வந்தே துதிக்கையால் அணைக்கும். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான். வீதிதோறும் நின்றே வேண்டும் வரம் அளிப்பான். வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான். வீதிதோறும் நின்றே வேண்டும் வரம் அளிப்பான். அள்ளி எடுத்த பிடி மண்ணிலும்.
அவன் இருப்பான். அள்ளி எடுத்த பிடி மண்ணிலும் அவன் இருப்பான். ஐங்கரத்தான் அவன்தான் அனைத்திற்கும் முன்னிற்பான். ஐங்கரத்தான் அவன்தான் அனைத்திற்கும் முன்னிற்பான். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்தான் அவன். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்தான்.
தாம் கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க திக்குத்தை தாம் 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 கிட தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 தித்தோடங்க திக்குத்தை தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க திக்குத்தை தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க திக்குத்தை தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க திக்குத்தை தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாத்தே தத்தோடக தாம் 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 தீம் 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 தகதோடங்க தக்குத்தாத்தே தத்தோடக தாம் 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 தீம் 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 தகதோடங்க தக்குத்தாத்தே தித் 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 தை திகிதக திருகுதோ ஹஸ்தங்க திகிதக திருகுதோ ஹஸ்தங்க திருகுதோ ஹஸ்தங்க தகதோங்க தித் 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 தை திகிதக திருகுதோ ஹஸ்தங்க திகிதக திருகுதோ ஹஸ்தங்க திருகுதோ ஹஸ்தங்க தகதோங்க உத்த கிட்ட கிண்ணத்தொங்க தோதோடக தாத்தோந்தி ஓ திக்கு தக்க தோதோடக தாம் தோந்தி தாம் தாம் திம் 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 தத்தோடங்க தக்குத்தாத்தே. மூஷிக வாகன மோதக ஹஸ்தா சாமர கர்ணா விளம்பித சூத்ரா வாமன ரூபா.
மகேஸ்வர புத்ரா விக்ன விநாயக பாத நமஸ்தே பாத நமஸ்தே பாத நமஸ்தே. ಧಿಕ್ಕುತ್ತಾಂ ಧಿಕ್ಕುತ್ತಾಂ ಧಿಕ್ಕುತ್ತತ್ತರಿ ತತ್ತತ್ತಾಂ ಕುತ ಗಿಡಗಿಣ ತುಂಗ ತೋದೋಡಗದಾಂ ತೋದೋಡಗದಾಂ ತೋಂದಿ ಮೂಷಿಕ ವಾಹನ ಮೋದಗ ಹಸ್ತ ಚಾಮರ ಕರ್ಣಾರುಣ ಸೂತ್ರ ಮೂಷಿ ವಾಹನ ಮೋದಗ ಹಸ್ತ ಚಾಮರ ಕರ್ಣಾರುಣ ಸೂತ್ರ ಧಿಕ್ಕುತ್ತಾಂ ಧಿಕ್ಕುತ್ತಾಂ ಧಿಕ್ಕುತ್ತತ್ತರಿ ತತ್ತತ್ತಾಂ ಕುತ ಗಿಡಗಿಣ ತಂಗ ತೋದೋಡಗದಾಂ ತೋದೋಡಗದಾಂ ತೋಂದಿ ವಾಮನರು ಮಹೇಶ್ವರ ಪುತ್ರ ವಿಘ್ನ ವಿನಾಯಕ ಪಾದ ನಮಸ್ತೆ ವಾಮನ ರೂಪ ಮಹೇಶ್ವರ ಪುತ್ರ ವಿಘ್ನ ವಿನಾಯಕ ಪಾದ ನಮಸ್ತೆ ಪಾದ ನಮಸ್ತೆ ಪಾದ ನಮಸ್ತೆ ನಮಸ್ತೆ.
मूषिकवाहन मोदकहस्त चामरकर्ण विलम्बित सूत्र वामन रूप महेश्वर पुत्र विघ्न विनायक पाद नमस्ते। मूषिकवाहन मोदकहस्त चामरकर्ण विलम्बित सूत्र वामन रूप महेश्वर पुत्र विघ्न विनायक पाद नमस्ते। विघ्न विनायक पाद सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा। सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा। सिद्धिर्भवतु मे सदा। नमस्तेऽस्तु महामाये श्रीपीठे सुरपूजिते शङ्खचक्र गदाहस्ते महालक्ष्मी नमोऽस्तु ते। नमस्तेऽस्तु महामाये श्रीपीठे सुरपूजिते शङ्खचक्र गदाहस्ते महालक्ष्मी नमोऽस्तु ते। महालक्ष्मी नमोऽस्तु ते। आङ्गिकं भुवनं यस्य वाचिकं सर्ववाङ्मयम् आकार्यं चन्द्रताराधिपम्। आकार्यं चन्द्रताराधिपं नमः सात्विकं शिवं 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 शिवम्।
சபையோர்களுக்கு மாலை வணக்கம். Nellai sangeetha saba உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய நிகழ்ச்சியில் பாலபாகிய நகரைச் சேர்ந்த திரு மாரிமுத்து அவர்களின் சிஷ்ய குழந்தைகள் நன்றாக நடனமாடினார்கள். அவர்களை ஆசீர்வதித்து கலைமாமணி பிரபஞ்சம் ஸ்ரீ பாலச்சந்திரன் அவர்கள் ஆசீர்வாதம் பண்ணி இந்த சர்டிஃபிகேட்ஸ் மற்றும் நினைவு பரிசை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
ஒரு கலையை கற்றுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை கற்றுண்டாலும் அதை ஸ்டேஜில் வந்து எக்ஸிபிட் பண்ணுறதுங்கிறது அதை விட ரொம்ப கஷ்டம். அந்த குழந்தைகள் வந்து ரொம்ப பக்குவமாக ரொம்ப நல்லபடியாக ஆடினாங்க.
டான்ஸில் வெறும் இந்த ஆட்டம் மாத்திரம் இல்லை, அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த பாவம் வரணும், அப்புறம் வந்து காலில் வந்து அந்த தாளம் நிற்கணும். எல்லா விஷயத்துலேயும் அந்த குழந்தைகள் ரொம்ப நல்லா ஆடினாங்க. இந்த குழந்தைகள்லாம் நாளைக்கு பத்மா சுப்பிரமணியம் மாதிரி ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக வரணும்னு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணணும். கே கலைவாணி. நீங்கள் அதுக்கு S Abhinaya. A Thulasi. இருக்கட்டும். S Ajitha.
Kavisa.
Kavisa. Thank you. Jenika. Aadhav Krishna. So இன்றைக்கி அவர் தான் மெயின் கிருஷ்ண ஜெயந்திக்கு. Thank you. இருக்கட்டும் இருக்கட்டும். ஸோ ரொம்ப ஒரு பழமையான ஒரு சபா, 80 வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இந்த சபாவில் வந்து இன்றைக்கி வாங்கின இந்த சர்டிஃபிகேட் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்க போகிறது. அவள் குழந்தைகள் எல்லாருக்கும் நம்மளுடைய ஆசீர்வாதத்தை சொல்லிக்கிறேன்.